வணக்கம் நண்பர்களே, இன்று நிறைய பேரு கேக்குறாங்க, ஏன் லைக், ஷேர், கமெண்ட் பட்டன்கள் தெரியலை? பயப்படாதீங்க, இரண்டு மூன்று நிமிஷத்துல நாம இதை எளிமையா சரி பண்ணலாம். முதல்ல இதுக்கான காரணங்களை பார்ப்போம். காரணம் ஒன்று, இது ஒரு டெம்பரரி பக் அல்லது புதிய யூடியூப் அப்டேட் ஆகஸ்ட் இருக்கலாம். சில நேரம் யூடியூப் புதிய லேஅவுட் டெஸ்ட் பண்ணும்போது சில பட்டன்கள் மறைந்து போயிடும். காரணம் இரண்டு, பழைய ஆப் வெர்ஷன் அல்லது கேஷ் ப்ராப்ளம். நீங்க யூடியூப் ஆப் அப்டேட் பண்ணலனா யூஐ கிளிச் வர வாய்ப்பு இருக்கு. காரணம் மூன்று, ஜூம் செட்டிங் அல்லது பிரவுசர் எக்ஸ்டென்ஷன் இஷ்யூ. டெஸ்க்டாப்ல ஜூம் லெவல் சேஞ்ச் பண்ணினா அல்லது ஆட் பிளாக்கர் இருந்தா அந்த பட்டன்கள் தெரியாம போகும். காரணம் நான்கு, shortsல பட்டன்கள் வேற மாதிரி வரும். அதனால நீங்க shorts பார்க்குறீங்கன்னா பட்டன்ஸ் மூவ் ஆகலாம் அல்லது மறையலாம். மற்றொரு காரணம் யூடியூப் சர்வர் சைட் டெஸ்ட். சிலருக்கு மட்டும் புதிய டிசைன் டெஸ்ட் பண்ணும், அது நார்மல் தான். சரி, இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது என்று பார்ப்போம். ஸ்டெப் ஒன்று, யூடியூப் ஆப் அல்லது ஐ லேட்டஸ்ட்க்கு அப்டேட் பண்ணுங்க. ஸ்டெப் இரண்டு, ஆப் கேஷ் அல்லது பிரவுசர் குக்கீஸ் கிளியர் பண்ணுங்க. ஸ்டெப் மூன்று, ஃபோன் அல்லது பிரவுசர் ரீஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டெப் நான்கு, ஜூம் நூறுக்கு செட் பண்ணுங்க. ஸ்டெப் ஐந்து, ஆட் பிளாக்கர் அல்லது எக்ஸ்டென்ஷன்ஸ் டிசபிள் பண்ணுங்க. ஸ்டெப் ஆறு, நீங்க shorts வீடியோ பார்க்குறீங்கன்னா ல shorts னு இருந்தா அதை வாட்ச் we னு சேஞ்ச் பண்ணுங்க. ஸ்டெப் ஏழு, லாக் அவுட் பண்ணி மறுபடியும் லாகின் பண்ணுங்க. ஸ்டெப் எட்டு, இன்னும் பிரச்சனை இருந்தா ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணி மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுங்க. சிறு டிப், இன்று உலகம் முழுக்க நிறைய பேருக்கும் இதே ப்ராப்ளம் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம், இது டெம்பரரி இஷ்யூ தான். சில மணி நேரத்துக்குள்ளே யூடியூப் தானாக சரி பண்ணிடும். இதோ இப்படி ஆஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்க லைக் பட்டன் திரும்ப வந்ததும் அதையும் போடுங்க. ஷேர் பண்ணி இன்னொருத்தருக்கும் உதவுங்க. பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.